கடை க்ளோஸு.
இல்லை.
வண்ண மீன்கள்
பாவம் தாண்டா பைத்தியமே.
காட்டு
குட்டியா வாங்கினேன். ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக எடுத்திருக்கோம் இந்த மீன். இங்கே பாருங்க,
கூட அடியில் டப்பு டப்பு
இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அண்ணா
380 வர.
இது கலர் கலராக நல்லா
ஆமாம், சிங்கிள் மீன் மட்டும் வாங்க முடியுமா? ஆமாம்.
இது ப்ளூ கலரும் நல்லா இருக்கு. அந்த ரெட்.
இது கை வச்சு பண்ணிக்காத மேம். நீ ரெண்டே ரெண்டு உருண்டை அவன் இப்படி எடுக்கிறது? ரெண்டே ரெண்டு உருண்டை.
ரெண்டு உருண்டை போட சொன்னாரா?
சின்னமனூருக்கு வந்துட்டேன், மிஸ்ஸஸ் ஊருக்கு. ஏன்னா காலையில் ஒரு பிளான் போட்டாச்சு. பக்கத்தில் வந்து ஒரு மீன் aquarium ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. இங்கே ஓப்பன் ஆகி இன்னும் 4-5 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் மீன் வாங்கலை நாங்கள். சரி, அங்கே வந்து கடை அங்கே எப்படி இருக்குது, என்னென்ன மீன் அங்கே இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஆனால் ஓப்பன் ஆகி எத்தனை நாள் ஆச்சு ஓப்பன் ஆகி? ஏண்டி 3 நாளா? ஒரு மாதத்துக்கு மேலே. ஏய், இது என்ன, இது எந்த ஏரியா? இது திருவள்ளுவர் நகரா? ஏன்
ஆ.
திருவள்ளுவர் நகர்.
திருவள்ளுவர் தெரு.
ஏ கடை க்ளோஸு.
இல்லை.
வண்ண மீன்கள்
பாவம் தாண்டா பைத்தியமே. ஆ.
பாரு, கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. இது எடுத்துக்கணும் நம்ம.
இது என்ன
ஒன்று வாங்கிக்கலாம்.
அந்த அண்ணா சொன்னார். அந்த அண்ணா.
80 ஆமாம். ஆ வாங்கிக்கலாம். 80 80 அது 60 ஆமாம். அது வேண்டாம், அது வேணும் எடுத்துக்கலாம். சரி, ஓகே.
மீன் எந்த மாதிரி
மீன்
அவங்களுக்குலாம் என்ன ரேட்டு சொல்றது?
சின்ன மீன் விட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஃபைட்டர் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரினா சிங்கிள் தான்.
அதனால் சிங்கிள் மீன் தான் வளர்க்க முடியும்.
பைத்தியனா?
ஆமாம், சிங்கிள் மீன் மட்டும் வாங்க முடியுமா? ஆமாம். இல்லை, இந்த டின் ஃபாயில் அதெல்லாம் இல்லை. டின் அது பெருசாக வேணாம் மீன்.
அதெல்லாம் பவுலில் வந்து இருக்குது, முன்னாடி இருக்குது.
கோல்டன் fish மாதிரி
விட்டுக்கலாம்.
கோல்டன் மீன் இல்லையா?
கலர் கலராக இருக்காண்டா.
இல்லை, இதுதான் வந்து குட்டி போடும் மௌலி. வேணா, இதான் குட்டி.
போடுறது வேண்டாம்.
இது வந்து அதிகம், இது வேண்டாம். இந்த மாதிரி வாங்கிக்கோ.
பிங்க்
ஏய், இது போயிடும். இது சீக்கிரம் செத்துரும். இதுக்கெல்லாம் மோட்ரு வேணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்னமனூர் இறங்கி நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் கட்டுக்குள்ளே நேராக வந்தீங்கன்னா ஒரு 200 மீட்ரு தாங்க. உள்ளே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடு இந்த கடை இருக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மீன்லாம் ஓரளவுக்கு இருக்குது வாங்குறதுக்கு. நிறைய கப்பீஸ் நிறையா இருக்குது. டின் ஃபாயிலாம் கொஞ்சம் நிறையாவே இருக்குதுங்க. நீங்கள் வந்து வீட்டுக்கு நீங்கள் வளர்த்துற மாதிரி ஏதோ வந்து மீன் வந்து நீங்கள் ஃபிஷ் டேங்க் வைக்கணும்னா இந்த கடைக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பாருங்கள். அவ்வளவு ஓகே தாங்க. கடை வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மீன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆமாங்க, அவ்வளோக்கு வெரைட்டிஸ் வந்து நிறையா இல்லை. நிறையா வந்து ஸ்பைடர் நிறையா இருக்குது. கொஞ்சம் மீன்லாம் வந்து போட்டு போட்டு வச்சுருந்தானுங்க. நல்லா நீட்டாகவும் இருந்தது கடை எல்லாமே. நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் சின்னமனூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள்
180 வேறு.
இது கலர் கலராக நல்லா இருக்கா? ஆனால் இது சீக்கிரம் போயிருந்தோம்.
நல்லா இருக்குது. ஆமாம், நான் வாங்கி விட்ருக்கேன்.
ஆ
ஐயோ, நான் வாங்கி விட்ருக்கேன்.
சீக்கிரம்.
சீக்கிரம் போயிடும்.
அவருக்கு வைக்கிறது தான்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக எடுத்திருக்கோம் இந்த மீன். இங்கே பாருங்க,
410 ரூபா.
வித்தியாசமா இருக்குல்ல?
வீட்டில் செல்லு இருந்தால் கூட அடினே டப்பு டப்புன்னு அண்ணே 100 மெடிசன் வேணா வந்து வாங்கிக்கோங்க.
இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
அது மெடிசன் உங்களுக்கு 50 ரூபா தான் வரும். மீன் தண்ணி மாத்துறப்ப அதான் அதுதானே அதுக்கு தண்ணி.
தொட்டி வந்து பளிச்சுன்னு இருக்கணும், வாசமே பிடிக்கக்கூடாது.
ஃபுல்லாக கப்பீஸ் தாங்க.
மாமா இந்த செடி ஓகேவா?
எது?
இது என்ன பண்றீங்கன்னா தண்ணி
ஆ
ஆ
மாத்துறீங்களா, அப்போ ஒரு 3 நாள் சொட்டு விட்டுருங்க. தண்ணி அழுக்காச்சுன்னா ஒரு நாள் 2 நாள் மாத்துறதுக்கு ஆகும்னா அப்போதைக்கு ஒரு 3 நாள் சொட்டு விட்டுருங்க. மீன் ஒரு மாதிரியா இருக்கா அப்போ.
வாங்கியிருக்கோம். காட்டு.
குட்டியா வாங்கினேன். ஆ எவ்வளோ?
120. ஃபைனலாக மீன் வாங்கியாச்சுங்க. ஒரே ஒரு ஸ்பைடர் மட்டும் ஒன்று வாங்கியிருக்கோம். ஒரு பவுல் பார்த்தீங்கன்னா 80 ரூபா ரேட்டு இது. முதல்ல வந்து பவுல் நீங்கள் வாங்கின உடனே வந்து வாஷ் பண்ணிடுங்க, நல்லா கழுகிருங்க. நான் வந்து உப்பு தண்ணி வச்சு நல்லா கழுகிட்டேன். கழுகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லைட்டாக பிடிச்சிக்கணும். நீங்கள் தண்ணி வந்து லைட்டாக பிடிச்சிட்டு அந்த மீன் இருக்கிற தண்ணி வந்து கீழே ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மீனில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம இதில் விட்டால் தான் செட் ஆகும். தண்ணிக்கும் அந்த மீனுக்கும் செட் ஆகும். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவு நான் பிடிக்கிறேன், ஃபுல்லாகவும் பிடிக்கக்கூடாது. நான் பாதி அளவு பிடிச்சிருக்கேன். பவுல் பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு மூடி நாங்கள் தனியாக வாங்கியிருக்கோம். மூடி பார்த்திங்கன்னா 40 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, மீன் வைக்கிறதை விட அதில் இருக்கிற பொருளெல்லாம் வாங்குறது தாங்க செலவு அதிகம். ஆமாங்க, வந்து ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சிருக்கேன். நம்ம இதில் வந்து இந்த ஸ்பைட்ரு மீன் நம்ம விட போகிறோம். வாங்க, நீங்களும் வாங்க பாருங்கள். நான் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த fish டேங்க்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்து ஒரு பூ மாதிரி வச்சுருக்கோம். ஏன்னா பூ வந்து பெருசாக இருந்தனால வந்து பாதியை நாங்கள் எடுத்து மிச்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி செஞ்சுட்டோம் பவுல் சைஸில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கின மீன் வந்து இதுக்குள்ளே நம்ம விட போகிறோம். அது விட்டதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம், அது வந்து என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து லைட்டாக அந்த தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம இதில் ஊற்றணுங்க, அப்போ தான் செட் ஆகும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
எனக்கு சரியாக மீன் பேர் தெரியல, ஸ்பைடராக என்னன்னு தெரியல. நல்லா இருக்குதுங்க மீன். நீங்கள் வீட்டுக்கு நீங்களும் வளர்க்குற மாதிரி நீங்கள் பிளான் போட்டிங்கன்னா அந்த கடையில் வந்து நீங்கள் போய் வாங்கிக்கலாம். தேனியில் தேனி கூட இல்லைங்க, சின்னமனூரில் யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது கடை இருந்தாலும் சொல்லுங்கள், fish aquarium கடை நாங்களும் போய் விசிட் பண்ணி பார்க்குறோம். கவரில் இருக்கும்போது கூட மீனோட அந்த இது தெரியல, ஆனால் கண்ணாடி பவுலில் போட்டனால மீனோட அழகு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சும்மா சூப்பராக ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்காக நம்ம வந்து வீட்டில் வச்சுக்கலாங்க. ஆமாங்க, இது பார்த்துட்டே இருந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீட்டில் வளர்த்துறதுக்குங்க. ஆமாங்க. நாங்கள் இந்த தொட்டி எங்கே வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா டிவிக்கு முன்னாடி தான் வைக்க போகிறோம் அந்த தொட்டியை. இங்கே பாருங்கள், கொண்டு போயிட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவி இருக்கும் லெஃப்ட் சைடு, அந்த இடத்துல நாங்கள் வைக்க போகிறோம். இங்கே தான் செட் பண்ண போகிறோங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், குழந்தைங்க எட்டாத இடத்துல வச்சுக்குவாங்க. ஆமாங்க, கொஞ்சம் வந்து ஏன்னா அவங்க தள்ளி விட்ருவாங்க. நீங்கள் எட்ட இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா மூடிங்க. ஏன்னா வந்து சப்போஸ் வந்து மீன் வந்து தாவி வந்து டேங்க்குக்கு வெளியே தாவி விழுகாது, அதனால் மூடி போட்டிருக்கோம். காலையிலையும் நைட்டு மட்டும் தீனி போடணுங்க. ஒரு சும்மா ஒரு 10 இது மட்டும் போட்டிங்கன்னா போதும் நீங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். இது விட இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பாய்.